ஆய்பவன் தொழில்வாண்மையாளர் மற்றும் சிவில் அமைப்புகளின் ஒன்றியம் எங்களது பிரதேசத்தில் செயற்படுகின்ற பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளின் ஒரு கூட்டு நிறுவனம். நாங்கள் முஸ்லீம் சமூக பரப்பிலே முஸ்லீம் மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தும் வகையிலும் முஸ்லீம்கள் எதிர்நோக்குகின்ற பல்வேறு பிரச்சினைகள் மற்றும் ஏனைய சமூகங்களோடு சமாதானம், சகவாழ்வு, நல்லிணக்கம் என்ற அடிப்படை அம்சங்களை மையமாக கொண்டு ஒரு சிவில் அமைப்பாக இயங்கி வருகிறது. வேறுபட்ட அரசியல் கட்சிகளை தொடர்புபட்டவர்களாக இருந்த போதும் மனித உரிமைகள், சமூக உரிமைகள், சமூக நல்லிணக்கம் என்ற அடிப்படையிலே ஒரு பொதுத்தளத்திலே ஒன்றாக வேலை செய்கிறோம். தற்போதைய காலம் இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் திரு அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான காலம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பிரதானமாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் ஜனாதிபதியாக வரக்கூடியவர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற வேட்பாளர்களின் கவனத்துக்கு முஸ்லீம் அதாவது கிழக்கு மாகாண முஸ்லீம் மக்கள் சார்பான பிரச்சினைகளை முன்வைப்பதும், மிக நீண்ட காலமாக முஸ்லீம் சமூக பரப்பிலே முஸ்லீம் அரசியல் கட்சிகளாக செயற்படுகின்ற முஸ்லீம் அரசியல் கட்சி தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முஸ்லீம் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு சமூக மட்ட அழுத்தத்தை கொடுக்கும் நோக்கிலும் இந்த பத்திரிகையாளர் மாநாடை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இப்பொழுது நான் விடயத்துக்கு வருகின்றேன். தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்கள், குறிப்பாக மேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடமாகாணத்துக்கு சென்று அவர் போலீஸ் அதிகாரமற்ற பதிமூணாம் திருத்தத்தை அமுல்படுத்துவதாக கூறியிருக்கிறார். கடந்த முதலாம் தேதி தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவருடைய வீட்டுக்கு சென்று பதிமூணாம் திருத்தத்திலே முன்னேற்றகரமான அமுல்படுத்தப்பட உள்ள விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடி இருக்கிறார். அதேபோல மற்றொரு வேட்பாளராக இருக்கிற சஜித் பிரேமதாசா அவர்கள் பதிமூணாம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதாக கூறியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அனுரகுமார திசாநாயக்க பதிமூணாம் திருத்தம் ஒரு முழுமையான தீர்வாக இல்லாவிட்டாலும் நாட்டுக்கான ஒரு அரசியல் யாப்பை முழுமையாக வரைவதற்கு இடையில் இடைக்காலத்திலே பதிமூணாம் திருத்தத்தை அமுல்படுத்த இருப்பதாக சொல்லியிருக்கிறார். இங்கே பதிமூணாம் திருத்தம், அதாவது இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட போது அதனூடாக பதிமூணாம் திருத்தம் யாப்பிலே உள்வாங்கப்பட்டது.
இந்த பதிமூணாம் திருத்தம் உள்வாங்கப்பட்ட போது, உருவாக்கப்பட்ட போது முஸ்லீம் சமூகம் ஒரு சிறிது சிறிய அளவுக்கு கூட கணக்கெடுக்கப்படவில்லை. அப்போதே ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆரிடம் போய் பத்ருதீன் மஹமூத் மற்றும் ஏசி சமீத் போன்ற தலைவர்கள் இது தொடர்பாக விசாரித்த போது அதை பற்றி அவர் எந்த பொருத்தமான பதிலையும் சொல்லவில்லை. இப்பொழுது இருக்கிற நடைமுறை, இலங்கையிலே இப்பொழுது இருக்கிற நடைமுறை அதிகாரம் பரவலாக்க நடைமுறை. சமஷ்டி போன்ற விடயங்களுக்கு அதிகார பகிர்வு முக்கியமாக இருந்தாலும் ஒற்றை ஆட்சியிலே அதிகார பரவலாக்கல் முக்கியமானது. அதாவது இப்போது நாங்கள் கடமைகளை பார்க்கின்ற பிரதேச செயலகம், கச்சேரி முறைமை, மாவட்ட செயலகம் போன்ற அதிகார பரவலாக்க நடைமுறைகளின் ஊடாகவே முஸ்லிம் சமூகம் கிழக்கு மாகாணத்திலே பல்வேறு அடக்குமுறைகளுக்கும் உரிமை மீறலுக்கும் முகம் கொடுக்குகிறது. உதாரணமாக கடந்த யுத்த காலத்திலே வெளியேற்றப்பட்ட வடமாகாண முஸ்லீம்கள் இன்னும் ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பிலே மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. அதற்கு வடமாகாணத்தில் இருக்கிற பிரதேச அதாவது மாவட்ட செயலாளர்கள், அரசாங்க அதிபர்கள் அதை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையிலே பார்க்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே வெளியேற்றப்பட்ட யுத்த காலத்திலே பலாத்காரமாக வெளியேற்றப்பட்ட முப்பத்தி மூணு முஸ்லீம் கிராமங்கள் மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. அவர்கள் ஏறாவூர், காத்தான்குடி, ஓட்டமாவடி, வாழைச்சேனை போன்ற ஏற்கனவே முஸ்லிம்கள் வாழ்ந்த இடத்திலே அவர்கள் மீண்டும் குடியேறி அந்த இடத்திலே சனத்தொகை பிரச்சனையை அதிகரித்து சிக்கலை உண்டாக்கி இருக்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம் மக்கள் மீள்குடியேற்றம் செய்யவில்லை. இவைகளெல்லாம் தற்போது நடைமுறையில் இருக்கிற அதிகார பரவலாக்கத்தின் காரணமாக அதனூடாகவே முஸ்லிம்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே நேரத்திலே Batticaloa மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், திருகோணமலை மாவட்டத்திலே நாற்பத்தி வீதம் மூணு வீதமாக இருக்கிற முஸ்லீம்கள் பத்தொன்பது வீதமான காணிகளை தான் அனுபவிக்கின்றார்கள். மட்டக்களப்பிலே இருபத்தேழு வீதமாக இருக்கிற முஸ்லீம்கள் ஒன்று தசம் ஐந்து வீதமான காணியை மாத்திரம்தான் பயன்படுத்தக்கூடியதாக உள்ளது. எங்களுக்கு உருவாக்கப்பட்ட கோரளை மத்திய பிரதேச செயலகம் அது இன்னுமே அமல்படுத்தப்படவில்லை. அதே போன்று ஓட்டமாவடி மேற்கு கோரளை மேற்கு பிரதேச செயலகத்திலே உருவாக்கப்பட்ட, அதாவது அங்கே இருந்த ஐந்து பெரிய காணிகளை கொண்ட முஸ்லீம் கிராமங்கள் கோரளை தெற்கு கிரானோடு இணைக்கப்பட்டு நூற்றி ஐம்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் காணி அடாத்தாக எடுக்கப்பட்டு கோரளை தெற்கு கிரான் இயங்கி வருகிறது. கோரளை மத்திய இருநூத்தி நாற்பது சதுர கிலோமீட்டரோடு இயங்க வேண்டிய அந்த பிரதேச செயலகம் வெறும் ஆறு சதுர கிலோமீட்டரோடு இயங்கிக் கொண்டு வருகிறது. இவைகளெல்லாம் இந்த நிர்வாகத்தின் ஊடாக நாங்கள் எதிர்நோக்கின்ற அடக்குமுறைகள்.
நாங்கள் தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டும், அதிலே மிக உறுதியாக இருக்கிறோம். அவர்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இடம்பெயர்ந்திருக்கிறார்கள், சொத்தழிவுக்குட்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நியாயமான தீர்வு வழங்கப்படுவதை முஸ்லிம் சமூகம் வரவேற்கிறது. ஆனால் அத்தகைய தீர்வுகள் வழங்கப்படுகின்ற போது முஸ்லிம் சமூகத்துக்கு என்ன தீர்வுகளை வழங்கப் போகின்றார்கள்? நான் ஏற்கனவே சொன்ன பதிமூணாம் திருத்தம் வருகின்ற போது முஸ்லிம் சமூகம் கணக்கெடுக்கப்படவில்லை. இப்போது இருக்கிற அதிகார பரவலாக்க நடைமுறைகளின் போது முஸ்லிம்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான பாதிப்பு இதை இதுக்காகத்தான் அம்பாறை மாவட்டத்திலே அம்பாறை கச்சேரிக்கு சென்று கடமைகளை நிறைவேற்றுவதிலே கரையோர முஸ்லிம்கள் பாதிக்கப்படுவதன் காரணமாக அம்பாறை கரையோர பிரதேசங்களை இணைத்து கரையோர மாவட்டம் ஒரு நிர்வாக மாவட்டம் கோரப்பட்டது. அதுவும் இதுவரை நடைபெறவில்லை. எனவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், பதிமூணாம் திருத்தத்தை நீங்கள் அமல்படுத்துவதாக சொல்லுகின்ற பிரதான வேட்பாளர்கள் முஸ்லிம்களை பொறியில் தள்ளாமல், இந்த நாட்டிலே முஸ்லிம்களை இப்பொழுது ஒரு தனித்துவமான சமூகம், எல்லா மக்களோடும் இந்த நாட்டை நாங்கள் நேசிக்கின்ற மக்கள் என்ற வகையிலே முஸ்லிம் மக்களுக்கான தீர்வை நீங்கள் பொருத்தமான தீர்வை எங்களுக்கு வழங்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த தீர்விலே எங்களுக்கு பொருத்தமான ஏற்பாடுகள் வழங்க வேண்டும். அதே நேரத்திலே வடகிழக்குக்கு வெளியே இருக்கிற மலையக தமிழ் மக்களுக்கு பொருத்தமான தீர்வு வழங்கப்பட வேண்டும். அங்கே வடகிழக்குக்கு வெளியே ஏழு மாகாண சபைகள் அமைக்கப்படுகின்ற போது அங்கே இருக்கிற தென்னிலங்கை முஸ்லிம்களும் மலையக தமிழர்களும் மோசமாக பாதிக்கப்படக்கூடிய சூழல் வரும். அந்த சூழ்நிலையில் அந்த மக்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்த தீர்வு திட்டம் வழங்கப்பட வேண்டும். எனவே நாங்கள் இவ்விடத்திலே பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் முஸ்லிம் அரசியல் கட்சி தலைமைகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நீங்கள் பல்வேறு ஒப்பந்தங்களை செய்ததாக சொல்லுகின்றீர்கள், அவைகளை வெளிப்படுத்தப்படவில்லை. உங்களது ஒப்பந்தத்திலே இனப்பிரச்சினையின் தீர்வு வழங்கப்படுகின்ற போது கிழக்கு மாகாண முஸ்லிம்களுக்கும் வடக்கு மாகாண முஸ்லிம்களுக்கும் வடக்குக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கிற முஸ்லிம்களுக்கும் மலையக தமிழர்களுக்கும் ஏனைய சிறுபான்மையினருக்கும் பொருத்தமான தீர்வு வழங்குவதை நீங்கள் எல்லோரும் மேல்தட்டிலே இருந்து ஹைராக்கியாக இருந்து தீர்மானம் எடுக்கின்ற நீங்கள் உறுதிப்படுத்தப்பட பட வேண்டும் என்று எங்களது தொழில்வாண்மையாளர் மற்றும் சிவில் அமைப்புகளின் ஒன்றியம் இவ்விடத்திலே இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். அடுத்ததாக இன்னும் ஒரு கோரிக்கையை நான் இவ்விடத்திலே சொல்ல வேண்டும். கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம்கள் பாரிய காணி பிரச்சனையை எதிர்நோக்குகின்றார்கள். எனக்கு பிறகு கதைக்க இருக்கின்ற நண்பர்கள் கதைப்பார்கள். அதிலே நான் அம்பாறை மாவட்டத்தையும் திருகோணமலை மாவட்டத்தையும் மட்டக்களப்பில் இருக்கிற காணி பிரச்சனைகளை குறிப்பாக சொல்லுகின்றேன். Batticaloa மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டக்களப்பு கச்சேரி எடுத்த கணக்கெடுப்பின்படி இருபத்தி மூணு வீதமாக நாங்கள் வாழுகின்றோம், இருபத்தேழு வீதமாக வாழுகின்றோம். இந்த இருபத்தேழு வீதத்திலே என் மட்டக்களப்பில் இருக்கிற மொத்த காணியின் பரப்பு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு சதுர கிலோமீட்டர். ஆனால் மட்டக்களப்பில் இருக்கிற இந்த பத்து பிரதேச செயலகங்களும் தமிழ் சகோதர மக்களை அதிகம் கொண்ட பிரதேசங்கள். அந்த பிரதேசங்களிலே காணி பகிர்வு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான்கு பிரதேச செயலகங்களிலே வசிக்கின்ற முஸ்லிம் மக்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்துக்கு மேலே வாழுகின்றார்கள். அவர்களுக்கு வெறுமனே ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் காணி வழங்கப்பட்டிருக்கிறது. இது மொத்த காணி பரப்பிலே ஒன்று தசம் ஐந்து வீதம் ஆகும். எங்களது சனத்தொகை வீதாசாரத்துக்கு ஏற்ப மட்டக்களப்பு கச்சேரி எடுத்திருக்கின்ற வீதாசாரத்துக்கு ஏற்ப எங்களதுக்கு இருபத்தி ஏழு வீதமான காணி பரப்புக்கு எங்களுக்கு அறுநூத்தி எழுபது சதுர கிலோமீட்டர், எழுநூத்தி எழுபது தசம் ஐந்து சதுர கிலோமீட்டர் எங்களுக்கு மொத்தமான காணி கிடைக்க வேண்டும். எனவேதான் பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் முஸ்லிம் அரசியல் தலைவர்களுக்கும் எங்களது காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் திருகோணமலை மாவட்டத்திலே அங்கே முஸ்லீம்கள் அங்கே வன திருகோணமலை மாவட்டத்திலும் அம்பாறையிலும் முஸ்லீம் தமிழ் மக்கள் இரண்டு சமூகமும் அரசாங்கத்தின் அதிகார கட்டமைப்பால் பாதிக்கப்படுகின்றார்கள். வன இலாகா, வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்பொருளியல் திணைக்களம், இராணுவ முகாம்கள் என்று சொல்லி சிறுபான்மை தமிழ் முஸ்லிம் மக்களின் காணிகள் அபகரிக்கப்படுகின்றன. கருமலை ஊற்று இலங்கையிலேயே மிக இயற்கையான கருமலை ஊற்று இலங்கையிலே மிக இயற்கையான தன்மைகளை கொண்ட ஒரு பிரதேச பிரதேசம். அந்த கருமலை ஊற்று கடற்கரையோரம் வளமாக கொண்ட ஒரு முஸ்லீம் கிராமம். அங்கே பள்ளிவாயல் இருந்தது. அந்த பள்ளிவாயல் இருப்பதற்கிற காணி ஒரு முஸ்லீம் தனியாருக்கு சொந்தமான காணி. அந்த காணியை அடாத்தாக இராணுவம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. கன்னியா பிரதேசத்திலே இருக்கிற பள்ளிவாயல் அங்கே முஸ்லீம் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் நிறைய காணிகள் இருந்தன. அந்த காணிகளை சிங்கள பிரதேசியவாதம் தொல்பொருள் என்ற அடையாளத்துக்கூடாக பிடித்து வைத்திருக்கிறது. இவ்வாறு திருகோணமலையிலே பல பிரதேசங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு தொல்பொருள் திணைக்களம் என்ற அடிப்படையில் முஸ்லீம் காணிகள் பறிக்கப்படுகின்றன. அதே போன்று சுற்றுலாத்துறை அபிவிருத்தி என்ற போர்வையிலே நிலாவளி, குச்சவெளி போன்ற பிரதேசங்களிலே அண்மையில் கூட காணிகள் அறுவடை செய்யப்பட்ட போது அங்கே அந்த முஸ்லிம் மக்கள் சொன்னதற்கு எதிர்ப்பை காட்டினார்கள், தமிழ் மக்களும் எதிர்ப்பை காட்டினார்கள். அதே இவ்வாறான அரச காணி என்று வர்த்தமானி அறிவித்தலை விடுவித்து முஸ்லிம்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளை அரசாங்க சிங்கள பிரந்தேசியவாதம் அதை அடாத்தாக பிடிக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அங்கே இயற்கையாக குடியிருக்கிற பகுதிகளிலே திடீரென அரசாங்க வர்த்தமானி அறிவித்தலை விடுத்து அவர்கள் வந்து அரசகாணி என்று அதை வர்த்த அடையாளப்படுத்தி அதை அபகரிக்கின்றார்கள். இவ்வாறு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகள் கப்பல் துறை கிராமம் என்ற போர்வையிலே திருகோணமலையிலே அபகரிக்கப்பட்டது. அதே போன்று அம்பாறை மாவட்டத்திலே இதே மாதிரியான பிரச்சனைகள், பொன்னமலை பிரச்சனை, தீவகாவி பிரச்சனை, அஷ்ரப் நகர் பிரச்சனை, வட்டமடு பிரச்சனை, கரங்காவட்டை பிரச்சனை என்று சொல்லி பல்வேறு பிரதேசங்கள், லகுகல பிரச்சனை என்று பல்வேறு பிரதேசங்களிலே முஸ்லீம்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று கல்லோயா திட்டம் அமல்படுத்தப்படுகின்ற போது முஸ்லீம்களுக்கு வழங்க முஸ்லீம்களின் காணிகளை பறித்துவிட்டு மாற்று காணி வழங்குவதாக கூறிய அப்போதைய அரசாங்கம் இன்று வரை அந்த மக்களுக்கு காணிகளை வழங்கவில்லை. கரும்பு செய்கை உற்பத்தியாளர்களுக்கு கரும்பு செய்கை குழுக்களுக்கு காணிகளை வழங்கிவிட்டு அங்கே கரும்பு செய்கையை உற்பத்தி செய்து சீனிக்கு பயன்படுத்தாமல் சாராய உற்பத்திக்கான எத்தோனுக்கு அதை பாவிக்கின்றார்கள். அந்த மக்கள் தொடர்ந்தேர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தியும் அந்த காணி உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவேதான் நான் இவ்விடத்திலே பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் முஸ்லீம் அரசியல் தலைவர்களுக்கும் இந்த கிழக்கு மாகாணத்திலே பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நீங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக முஸ்லீம் சமூகத்தை ஏமாற்றக்கூடாது. ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்றத்திலும் ஒப்பந்தம் செய்வதாக சொல்லப்படுகிறது. முஸ்லீம் சமூகம் அடைந்து கொண்ட எந்த விதமான விளைவுகளையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலிலாவது நீங்கள் உருப்படியான ஒப்பந்தங்களை செய்து எதன் பிறகு வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் தேர்தலிலே நீங்கள் அதற்கு முன்பாக இந்த முஸ்லிம் மக்களின் கணிசமான பிரச்சனைகளை முடிக்க வேண்டும் என்று எங்களது தொழில்வாண்மையாளர் மற்றும் சிவில் அமைப்புகளின் ஒன்றியம் வினயமாக கேட்டுக்கொள்கிறது. இப்பொழுது மட்டக்களப்பிலே குறிப்பாக எதிர்நோக்கின்ற சில பிரச்சனைகளை எங்களது அமைப்பின் உபதலைவர் ஜாபிர் நலிமி அவர்கள் கருத்து சொல்வார். கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம்.
ஆ?
கட்சியின் உச்சபீட கூட்டத்திலே இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். அவர்கள் காணி பிரச்சனைகளை மொத்தமாக அடையாளப்படுத்தி இனப்பிரச்சனை தீர்வு முயற்சியிலும் அந்த ஒப்பந்த விஷயங்கள் வெளிப்படுத்தப்படாவிட்டாலும் கடந்த உச்சகூட கூட்டத்திலே மிக தெளிவாக இந்த விடயங்கள் பேசப்பட்டன. பேசப்பட்டு அவைகள் கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது,
அப்ப ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் செய்து கொள்ற ஒப்பந்தத்தில் இந்த விஷயங்கள் அடங்கும்.
அடங்கியிருக்கிறது. இதை நாங்களே வலியுறுத்தி கூறியிருக்கிறோம், இந்த விடயத்தை உள்வாங்க வேண்டும் என்று சொல்லி.
Tamil.
நீங்கள் உண்மையாக கேட்கின்ற ஒரு நியாயமான கேள்வி. இந்த கேள்வி எங்களுக்குள்ளும் இருக்கிறது. மிக நீண்ட காலமாக பதவி வகித்த போது இந்த பிரச்சனைகள் மிக நீண்ட காலங்களில் வருகின்ற பிரச்சனைகள், இவைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை அவ்வப்போது பேசுவது, ஜனாதிபதியை சந்திப்பது, அமைச்சரை சந்திப்பது என்று இவர்கள் காலத்தை கடத்தார்களே ஒழிய இறுதியான தீர்மானம் ஒன்று முஸ்லீம் சமூகத்துக்கு பெற்றுக் கொடுக்கவில்லை. இது இன்று நேற்று தொடங்கிய பிரச்சனை கிடையாது. மிக நீண்ட காலமாக, நான் சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒப்பந்தம் செய்த காலத்திலிருந்து தொடங்கிய பிரச்சனைகள் இன்றும் அந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த ஒப்பந்தங்களை யாரோட செய்து கொள்ளணும்னு எதிர்பார்க்குறீங்க? அதாவது இப்போ முஸ்லீம்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகள் பல இருக்கு. இப்போ அதில் யாரோட இந்த ஒப்பந்தங்களை செய்து கொள்வது?
ஒவ்வொரு கட்சிகளும் அவங்கள தனிப்பட்ட விடயங்களை மையப்படுத்தி தான் அவங்க தீர்மானங்கள் எடுக்கிறாங்க. உதாரணமாக சில கட்சிகள் இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை. முஸ்லீம் காங்கிரஸ் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறது. நாங்கள் அவருக்கும் இந்த நாங்கள் அண்மையில் ஜனாதிபதியை சந்தித்த நேரம் மிக தெளிவாக இந்த கோரிக்கைகளை முன்வைத்தோம். ஜனாதிபதியும் இந்த விடயங்களிலே எங்களுக்கு பிறகு நடந்த கூட்டத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். இந்த சென்சிட்டிவான பிரச்சனைகள் முஸ்லீம் சமுதாயம் முன்வைக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறார். இதே போன்று பிரதானமான ஜனாதிபதி வேட்பாளர்களின் மனதுக்குள் இந்த பிரச்சனைகளை கொண்டு போக வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு இதிலே பாரிய குறைபாடு இருக்கிறது. எங்களது அரசியல் தலைவர்களை பற்றி, எங்களது பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றி பாரிய குறைபாடு இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் அவர்கள் அவர்கள் அந்த இடத்திலே இருப்பதற்காக அவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. நாங்களும் சிவில் சமூக மட்டத்திலே இது தொடர்பான நகர்த்தல்களை செய்து கொண்டிருக்கிறோம். முஸ்லீம்கள் மிக அதிகமாக வாழுகின்ற மாவட்டங்கள் திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்கள். இந்த திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களில் தகுதியான எஸ்எல்எஸ் கிரேட் ஒன்னுக்குரிய பல்வேறு நிர்வாக அதிகாரிகள் இருந்தும் இதுவரை ஒரு முஸ்லீம் ஒருவர் அந்த மாவட்டத்திலே அரசாங்க அதிபராக வர முடியாமல் இருக்கிறது. அரசியல் யாப்பிலே மூணாவது அத்தியாயத்திலே அடிப்படை உரிமைகளுக்குள் பதவி நிலைகள் இன, மொழி, பால் பாரபட்சம் காட்டப்படலாகாது என்று தெளிவாக இருந்தும் இதுவரையில் இலங்கையிலே முஸ்லீம்களை பெரும்பான்மையாக கொண்ட ஏனைய பிரதேசங்களிலே சிங்கள அரசாங்க அதிபர் நியமிக்கப்படுகின்ற பொழுது, மட்டக்களப்பிலே தமிழ் அரசாங்க அதிபர் நியமிக்கப்படுகின்ற பொழுது, அம்பாறையிலும் திருகோணமலையும் ஏன் ஒரு முஸ்லீம் தகுதியான ஒருவரை அவர் இன இனமங்கு அல்லாமல் அவர் தகுதியான அடிப்படையை நியமிக்க நியமிக்க முடியாமல் இருக்கிறது? இதை செய்ய முடியாமல் ஏன் எமது அரசியல் தலைமைத்துவம் இருக்கிறார்கள் என்ற கேள்வியையும் இவ்விடத்திலே நாங்கள் கேட்கின்றோம். அதே போல மட்டக்களப்பிலே அம்பாறையிலே மேலதிக அரசாங்க அதிபர் நியமிக்கப்பட்டார், மட்டக்களப்பில் நியமிக்கப்பட்ட மாட்டார். அம்பாறையிலே மேலதிக அரசாங்கம் நியமிக்கப்பட்ட சகோதரர் ஒரு பொம்மையைப் போலவே அங்கே பணிபுரிய வேண்டியிருந்தது. மட்டக்களப்பிலும் நாங்கள் நிர்வாக ரீதியான பல்வேறு அடக்குமுறைகளை எதிர்நோக்குகின்றோம். அம்பாறை திருகோணமலையிலும் பல்வேறு அடக்குமுறைகளை சிங்கள பெரும்பான்மை எதிர்நோக்குகின்றோம். எனவே இந்த நிர்வாக சீரமைப்பை மக்களுக்கு வழங்குகின்ற போது இன ரீதியாக அல்லாமல் அதிகாரம் அளிக்கப்பட்ட வகையில் அந்த மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பிலே உதவி பிரதேச மாவட்ட செயலாளர் அல்லது உதவி அரசாங்க அதிபர் அல்லது மாவட்ட உதவி அரசாங்க அதிபர் நியமிக்கப்பட்டால் அவருக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட்டு, அல்லது அம்பாறை திருகோணமலை போன்ற பிரதேசங்களிலே இத்தகைய முஸ்லீம் ஒரு முஸ்லீம் அரசாங்க அதிபரை நியமிக்க வேண்டும் என்பதற்காக தற்காலிகமாக வவுனியாவுக்கு ஹனீஃபா அவர்களை அரசாங்க அதிபராக நியமித்தார்கள். பின்னர் ஆட்சி மாற்றம் வந்தபோது அவர் தூக்கி எறியப்பட்டார். இவ்வாறான புறக்கணிப்புகள் முஸ்லீம் சமூகத்தை பொறுத்தவரையிலே, தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையிலும் நாட்டில் இருக்கிறது. இவைகளையும் வரை இதுகளெல்லாம் செய்யப்படுகின்ற போதுதான் இந்த நாடு உண்மையான நல்லிணக்கம், உண்மையான அபிவிருத்திக்கு உட்படும் என்று கூறிக்கொண்டு.